அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. பணக்காரன் வந்து பாலுக்கு பணம் இல்லைன்னு அழுதானா, ஏழை கூழுக்கு காசு இல்லைன்னு அழுதானா, அவங்க அவங்க கவலை அவங்க அவங்களுக்கு. இதை பற்றி ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு டிரைவர் கலா கிளம்புறேன் என தன் மனைவியிடம் கூறிவிட்டு கிளம்பினான் ராஜா. என்னங்க, இன்னைக்காவது ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. கர்ப்பிணியான மனைவிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல், கண்டிப்பாக முதலாளிகிட்ட அட்வான்ஸ் கேட்கிறேன் கலா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். இரண்டு அடி எடுத்து வைத்தவன் திரும்பி தயங்கியபடி, கலா ஒரு நூறு ரூபாய் இருந்தால் கூட என் செலவுக்கு கையில் பணமே இல்லை அப்படின்னு கூறினான். தனக்கு மாத்திரை வாங்க வைத்திருந்த பணத்தை கணவனிடம் கொடுத்தாள் கலா. ஒரு பெரிய நிறுவனத்தின் முதலாளிக்கு கார் டிரைவர் உத்தியோகம் ராஜாவுக்கு. முதலாளியை காண வெளிநாட்டு நண்பர்கள் வந்ததால் அவர்களை சில இடங்களுக்கு காரில் அழைத்து சென்றார் முதலாளி. மதியம் முதலாளியும் அவர் நண்பர்களும் நட்சத்திர ஹோட்டலில் சாப்பிட்டார்கள். ராஜாவுக்கோ பசித்தது. ஆனால் அருகில் எதுவும் சாதாரண ஹோட்டலே இல்லை. சற்று தூரம் போய் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்றால் எப்பொழுது வேண்டுமானால் முதலாளி கூப்பிடுவார். எனவே பிற்பாடு சாப்பிட்டுக் கொள்ளலாம் என ராஜா காத்திருந்தான். போன வேலை முடிந்தது. அனைவரும் காரில் திரும்பும்போது மாலையும் ஆகிவிட்டது. முதலாளி வண்டியை நிறுத்தி சிகரெட் வாங்க சொன்னார். முதலாளி பர்சில் சில்லறையாக இல்லை, சில்லறை இல்லை ராஜா, உன் கையில் சில்லறை இருந்தால் நீ வாயின்னு வந்துடுறேன் அப்படின்னு ராஜாவிடம் சொன்னார். ராஜாவிடம் காலையில் அவன் மனைவியிடம் வாங்கிய நூறு ரூபாய் மட்டுமே இருந்தது. அதை கொடுத்து சிகரெட் வாங்கி வந்து கொடுக்க முதலாளி தன் நண்பர்களுடன் சிகரெட்டை புகைத்து பேசிக்கொண்டிருக்க ராஜா பசியோடு காத்திருந்தான். இன்னைக்கு முதலாளிகிட்ட கேட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டா நாளைக்கு கூட ஸ்கேன் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம் என மனதுக்குள் திட்டம் போட்டான் ராஜா. ராஜா காரை எடு. முதலாளியும் நண்பர்களும் வந்து காரில் உட்கார கார் கிளம்பியது. நண்பர்களை அவர்கள் நட்சத்திர ஓட்டலில் விட்டுவிட்டு முதலாளியின் வீட்டுக்கு அவர்கள் திரும்பும்போது இரவாகிவிட்டது. முதலாளி களைத்து போயிருந்தார். ராஜாவும் தான் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்திருப்பா என்று சொல்லிவிட்டு முதலாளி உள்ளே போக ராஜா தயங்கி தயங்கி, சார் வந்து என்னப்பா சொல்லு என்ற சொல்வில் ஏகப்பட்ட சலிப்பு தெரிந்தது. இல்லை, சம்பளத்தில் அட்வான்ஸ் பண்ணுமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா. வாக்கியத்தை முடிக்கும் முன் முதலாளி முறைத்தார். எப்போ பார்த்தாலும் இதே தொல்லையாக போச்சுப்பா, பணம் எல்லாம் இல்லை, நாளை காலையில் நேரத்துக்கு வந்துட்டு நிலைமை புரியாமல் அட்வான்ஸ் எல்லாம் பேசாத. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நானே ஒரு கோடி ரூபாய் கடன் நாளை கிடைக்குமான்னு தெரியாமல் குழம்பிட்டுருக்கேன், இவன் வேற என்று சலித்து கொண்டே உள்ளே போனார் முதலாளி. கையில் இருந்த நூறாயிரம் ரூபாயும் முதலாளிக்கு சிகரெட் வாங்க செலவழித்து விட்டதால் பாக்கெட்டும் வயிறும் காலி. பசித்தது. வீட்டுக்கு போய் கலாவிடம் என்ன சொல்வது என்று மன உளைச்சலுடன் நடக்க ஆரம்பித்தான் ராஜா.
இதுதான் வாழ்க்கை. இவனுடைய கவலை இவனுக்கு, அவருடைய கவலை அவனுக்கு. இருந்தாலும் எண்ணம் அழகானால் எல்லாம் அழகும். நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்குங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் உண்டாகும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கும்பொழுது வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். மனதை தளர்விடாமல் ஃபீனிக்ஸ் பறவை போல் எந்த துயரம் வந்தாலும் வெற்றியை அடைவோம் என்று மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன்.